Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி தாங்க சொல்ல போகிறேன். இது வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒரு வாரமாக என்கிட்ட கேட்டுகிட்டு இருந்தார், இந்த விஷயத்தை நீ ஷேர் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தார். அதுக்காக தாங்க இந்த வீடியோ. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி குழந்தைங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து தத்தி தத்தி நடக்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம ஷூ செப்பல்லாம் வாங்கி போட்டு அழகு பார்ப்போம், வண்டியில் உட்கார வச்சுட்டு போவோம். அது மாதிரி நம்ம வண்டியில் உட்கார வச்சுட்டு போகும்போது ஏதோ காலில் இருந்து கழண்டு விழுந்துடும், எப்படியாவது மிஸ் ஆயிரும். ஒரு செப்பல் வச்சுருப்பாங்க, ஒன்று இருக்காது. அது மாதிரி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்து போட்டு அழகு பார்த்துருப்போம். நம்ம மனசுக்கும் அது வந்து கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி அந்த குழந்த சப்போஸ் ஒரு 1.5 வயசு 2 வயசு குழந்தையா இருந்தால் அவங்களுக்கும் கொஞ்சம் விவரம் தெரியும். அவங்களுக்கு பிடிச்ச பொருள் மிஸ் ஆகும்போது அவங்க மனசும் அது வேதனைப்படுங்க. ஏன் இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரீசனாக இப்போ வந்து வெளியில் போகும்போது அந்த குழந்தைங்களோட செப்பல் வந்து நிறைய பார்த்தோம். நிறைய அடி கொஞ்சம் தூரத்துக்கு கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரத்துக்கு கொஞ்சம் தூரம் நிறைய வந்து செப்பல்ஸ் வந்து ஒத்த ஒத்தையாக ஷூ செப்பல்ஸ் நிறைய மிஸ் ஆகி இருந்துச்சு. அது பார்க்கும்போது எல்லாமே குழந்தைங்க செப்பல், மனசுக்கு அப்படி ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. ஐயோ, எந்த குழந்தை செப்பல் மிஸ் பண்ணுச்சோ அந்த குழந்தையோட மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சோ தெரியல, பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்களோ தெரியல அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அது வந்து அவரை நிறைய பார்த்துட்டு இதை கொஞ்சம் ஷேர் பண்ண, குழந்தைங்க வண்டியில் போகும்போது செப்பலை வந்து எடுத்து பேக்லேயோ இல்லை வண்டி கவர்லேயோ வச்சுக்கிட்டு போக சொல்லி சொல்லு, இது மாதிரி ஒத்த ஒத்த செப்பலாக கிடக்கும் போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கும் எங்கள் அம்மா வீட்டுக்கும் வந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே டிஸ்டன்ஸ் இருக்குங்க. நாங்கள் வந்து டூ வீலரில் தான் போவோம். போகும்போது பார்த்திங்கன்னா எங்கள் குழந்தையோட செப்பல் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ரொம்ப ஆசையாக நாங்கள் வந்து லைக் பண்ணி வாங்கி போட்டோம். அது கம்மி விலையோ அதிக விலையோ எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து நம்ம குழந்தைங்களுக்காக ஆசைப்பட்டு வாங்கி போடுற பொருள் அது. இப்போ நாங்கள் வந்து டீ கடையில் பார்க்கும்போது காணங்கும் போது கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே விழுந்துருச்சு. அது எங்களுக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. இருந்தாலும் நாங்கள் வந்து அந்த செப்பலை தேடிக்கிட்டே போகிறாரு. நான் வேணான்னு சொல்ல சொல்ல 15 16 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் அந்த செப்பல் இருந்துச்சுங்க. இருந்ததும் பார்த்திங்கன்னா 1 கோடி ரூபாய் கொடுத்தா கூட அவங்க அப்பா முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம் கிடச்சிருக்காது. தன்னோட குழந்தையோட காலுக்கு அழகாக இருந்த அந்த செப்பலை எடுத்ததும் அவர் முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம் கிடச்சிச்சிங்க. இது மாதிரி உங்கள் லைஃப்பில் நீங்களும் தேடி உங்கள் குழந்தைங்களுக்காக தேடி வாங்கியிருக்கீங்களா, எடுத்திருக்கீங்களாங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு குழந்தைங்கள வண்டியில் கூட்டிகிட்டு போகும்போது செப்பலோ ஷூவோ எதுவாக இருந்தாலும் சரி, வண்டி கவர்லேயாவது இல்லை பேக்லேயாவது எடுத்து சேஃபாக வச்சுக்கோங்க. குழந்தைய கீழே இறக்கி விடும் போது போட்டு விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.